Kumbakonam பேருந்து நிலையத்தில் அமர்ந்தவரிடமிருந்து இருசக்கர ஊர்தியில் வந்த மர்ம நபர் கண்ணிமைக்கும் நேரத்தில் கைபேசியை பறித்துக் கொண்டு தப்பினார். பாதிக்கப்பட்ட நபர் சிறிது தொலைவு வரை விரட்டிச் சென்று சாலையில் தடுமாறி விழுந்த காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகியுள்ளன. சிவகங்கை அருகே உள்ள குமாரப்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியின் மூன்றாவது தளத்தில் மாணவர்களைக் கொண்டு ஆபத்தான முறையில் தண்ணீர் தொட்டியை தூய்மை செய்தது தொடர்பாக மாவட்ட கல்வி அலுவலர் தலைமையிலான குழுவினர் பள்ளியில் ஆய்வு செய்தனர். தவறு இழைத்த ஆசிரியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே தனியார் மேல்நிலைப் பள்ளி ஒன்றில் இலவச கட்டாய கல்விச் சட்டத்தின் கீழ் சேர்க்கப்பட்ட மழலையர்களின் பெற்றோர்களிடமிருந்து கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படுவதாக புகார் எழுந்தது. இதை கண்டித்து செங்கம் குப்பநத்தம் சாலையில் ஊர்திகளை சிறைபிடித்து பெற்றோர்கள் மறியலில் ஈடுபட்டனர். பள்ளி நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து போராட்டத்தை பெற்றோர்கள் கைவிட்டனர். வேலூர் அடுக்கம்பாறை அருகே இடையஞ்சாத்து பகுதியில் குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு பல லட்சம் லிட்டர் குடிநீர் வீணாக வெளியேறி சாலையில் பாய்ந்தது. ஆங்காங்கே குடிநீர் தட்டுப்பாடு தலை தூக்கியுள்ள சூழலில் குடிநீர் குழாய்களை அதிகாரிகள் சரிவர பராமரிக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வேலூர் மாவட்டத்தின் பல்வேறு மலைப்பகுதிகளில் அதிரடி ஆய்வு நடத்திய காவல்துறையினர் ஆயிரத்து தொள்ளாயிரம் லிட்டர் சாராய ஊரல்களை கண்டறிந்து அழித்தனர். இது தொடர்பாக ஒருவரை கைது செய்துள்ள காவல்துறையினர் கள்ளச்சாராய வேட்டை தொடர்ந்து நடைபெறும் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் நகரப் பகுதியில் முகமூடி கொள்ளையர்களின் அட்டகாசம் அதிகரிப்பதை அம்பலப்படுத்தும் கண்காணிப்பு கருவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. கொள்ளை நிகழ்வுகளை தடுக்க சுற்றுக்காவல் பணியை காவல்துறையினர் தீவிரப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தாராபுரத்தை அடுத்துள்ள கவுண்டச்சி புதூர் ஊராட்சி பகுதியில் குப்பை மேடு மீது ஏறி நின்று பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குயவன் குட்டையில் கொட்டப்படும் இறைச்சி கழிவுகள், மருத்துவ கழிவுகள் ஆகியவற்றால் தோல் நோய் உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படுவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். புதுச்சேரியில் மீன்பிடி தடைக்காலம் இன்று நள்ளிரவு முடிவுக்கு வருவதையொட்டி ஆழ்கடல் மீன்பிடிப்புக்கு தேவையான கருவிகள், பனிக்கட்டிகள், உணவுப் பொருட்கள் ஆகியவற்றுடன் மீனவர்கள் ஆயத்தமாகி வருகின்றனர்.